ॐ नमः शिवाय।
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. 10-4-2024 ஏப்ரல் மாதம் சோபகிருது வருடம் பங்குனி மாதம் 28ஆம் நாள் அருமையான புதன்கிழமை. எல்லாரும் நலமாக இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு நாள். முத முதல்ல ஒரு சேட்டலைட் டிவியில் நம்மளை கூப்பிட்ருக்காங்க. ஜீ தமிழில் 10ஆம் தேதி மாலை 4 மணிக்கு ஒரு ப்ரோக்ராமில் பேசுகிறதுக்காக கலந்துக்கிறோம். 14ஆம் தேதி தமிழ் புத்தாண்டு அன்று அந்த நிகழ்வு வரும். எத்தனை மணிக்குங்கிறத உங்களுக்கு பின்னாடி நம்ம அறிவிச்சிடலாம். அடுத்த இதில் நம்ம சொல்லிடலாம். முதல் முதல்ல ஒரு சேட்டலைட் சேனலுக்குள்ளே போகிறோம். நான் எதையுமே முதல்ல செய்யும் பொழுது நான் அதை வந்து இது பண்ணி சொன்னதே இல்லை. ஏன்னா இது வரைக்கும் நான் ஷூட்டிங்கே பார்த்ததில்லை. நான் முத முதல்ல ஒரு சேட்டலைட் சேனலுக்கு நானும் ராக்கியும் போகிறோம். இது வரைக்கும் சேட்டலைட் ராக்கி ஏற்கனவே சேட்டலைட் சேனலில் கலக்கிட்டு வந்தவர். சன் டிவியில் அசத்த போவது யாருன்னு இதில் யூடியூப்பில் போட்டிங்கன்னா ராக்கியோட நடிப்பெல்லாம் அதில் வரும். அசத்த போவது யாரில் ராக்கி ஒரு காலத்தில் ஒரு ஸ்டாராக இருந்தவர். அவர் நிறைய சேட்டலைட்லாம் பாட்டு வந்திருக்காரு. நம்ம இப்போ தான் சேட்டலைட் சேனலுக்குள்ளே முத முதல்ல உள்ளே போகிறோம் ஜீ தமிழில். அதனால் நம்மளுடைய அன்பர்கள் அனைவரும் உங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிங்க. மனமாற நீங்கள் வேண்டிக்கிங்க, எல்லாம் நல்லபடியாக நடக்கணும்னு. அதே போல் தொடர்ந்து நம்ம ராசி பலன்களை அதில் வர்றதுக்கும் பேசியிருக்கோம். அவங்க வந்து ஆலோசித்து விட்டு சொல்வதாக கூறியிருக்கிறாங்க. நல்லா சுமூகமாக போய் கொண்டிருக்கிறது. அதனால் நம்ம பஞ்சபட்சி உலக மக்களுக்கே கிடைக்கணுங்கிறது என்னுடைய விருப்பம். எல்லோரும் சேர்ந்து ஒரு விஷயத்தை நினைக்கும் பொழுது இறைவன் அதற்கான வேலையை கொடுத்துருவார். கூட்டு பிரார்த்தனை. அதனால் எல்லாம் கூட்டாக கொஞ்சம் பிரார்த்தனை பண்ணிக்கிங்க. இறைவா இந்த பஞ்சபட்சி எல்லாருக்கும் போய் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவன் அதற்கான வாய்ப்பை நமக்கு அருளி விடுவார். உடன்பிறப்புகள் தினம். என் உடன் பிறந்த சகோதரி திருமதி தீபா விஸ்வநாதன் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் என்னுடைய நன்றிகளையும் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா என்னுடைய அக்கா இல்லைன்னா நான் இந்த இடத்துல இல்லை. என் தாயாருக்கு மேல் அவங்க எப்போவுமே படைக்கஞ்சான் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கிறது. தம்பிக்குடையவன் படைக்கஞ்சான் அப்படின்னு. இன்றைக்கி சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் நம்ம உடன்பிறப்புகளோட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறோம். அதெல்லாம் இல்லாமல் எல்லாத்தையும் தள்ளி வச்சுட்டு கொஞ்சம் நீங்கள் இந்த வாழப்போகிற வாழ்க்கை ரொம்ப ரொம்ப அற்பமான ஒரு வாழ்க்கை. ஈசல் ஒரு நாள், நாம் ஒரு 60 வருஷம், அவ்வளோதான். சைஃபரை சின்னதாக போட்டாலும் ஒன்று தான், பெருசாக போட்டாலும் ஒன்று தான். எல்லாமே நம்ம சைஃபர் தான், அதில் எதுவும் மாற்றமே கிடையாது. அது சின்ன சைஃபர், நம்ம கொஞ்சம் பெரிய சைஃபர், அவ்வளோதான் விஷயமே தவிர எல்லாரும் இந்த உலகத்தை விட்டு ஒரு நாள் போகத்தான் போகிறோம். இந்த உடலும் இந்த மனமும் ஒரு நாள் இல்லாமலே தான் போக போகிறது. எந்த இடத்துலையும் உங்கள் உடன்பிறப்புகளை விட்டு கொடுக்காதீங்க. இந்த சாதாரண விஷயத்துக்காக, ஒரு பணத்துக்காக, ஒரு மரியாதைக்காக அப்படி இப்படின்னு சண்டை போட்டுக்கிட்டு எத்தனையோ பேர் மூஞ்ச தூக்கிட்டு அந்த பக்கம் இந்த பக்கம் அப்படி இப்படின்ட்டு இருக்கிறீங்க. என்னுடைய தம்புரான் குடில் நம்ம குழுவில் இருக்கக்கூடிய என்னுடைய அனைத்து உடன்பிறப்புகளுக்கும் நான் வந்து இந்த நாள் பொன்னான நாளாக இருக்கணும்னு நான் வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன். எல்லாமே என் உடன்பிறப்புகளாகவே நான் பார்க்கிறேன். என்னுடைய உடன் பிறந்த சகோதரியை நான் தெய்வமாகவே பார்க்கிறேன். ஏன்னா இன்றைக்கி எனக்கும் எங்கள் அக்காவுக்கும் எத்தனையோ சங்கடங்கள் வந்ததெல்லாம் உண்டு. ஆனால் ஒரு நாளும் அவர்களை நான் விட்டு கொடுத்ததே இல்லை. எத்தனை இருந்தாலும் நேரில் போயிடுவேன் நான், அவ்வளோதான். ஒரு நாள் சங்கடம் இருந்தாலும் அடுத்த நாள் நேரில் போய் உடனே பேசிடுவோம், அவ்வளோதான். ஏன்னா அவளை தவிர வேறு யாரும் இல்லை, என்னை தவிர அவளுக்கு வேறு யாரும் இல்லை. இந்த எண்ணம் எங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்குது. நாங்கள் மீண்டும் இங்கே உடன்பிறப்புகளாக வந்து பிறக்கப் போவதில்லை. உங்களுக்கு யார் உடன்பிறப்பாக வர வேண்டும் என்பதை இறைவன் தீர்மானிக்கிறார். நீங்கள் அவங்களுடைய சண்டை போட்டு விட்டு சுற்றுறீங்க. உடன்பிறப்பே இல்லாதவனை போய் கேளுங்க, அதோட வலியும் வேதனையும் அவர்களுக்குத்தான் தெரியும். உடன்பிறப்பு இல்லாதவங்ககிட்ட போய் கேட்டிங்கன்னா தான் உடன் பிறந்த சகோதரனோ சகோதரியோ இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரியும். உங்களுடைய உடன்பிறப்புகள் இருந்தால் இனிப்புகள் வாங்கி கொடுங்க. நம்மெல்லாம் இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும்னு இப்போல்லாம் எல்லாத்துக்கும் டே வந்துருச்சு. Father's day, mother's day, lovers day, அது மாதிரி எல்லாத்துக்கும் டே வந்துருச்சு. அதில் உடன்பிறப்புகள் தினம்னு ஒன்று. அதனால் இந்த உடன் பிறந்த சகோதர சகோதரிகளை ஏதாவது சங்கடம் இருந்தால் அவங்ககிட்ட போய் ஒரு சீட்டு வாங்கி கொடுத்துட்டு அவங்ககிட்ட ஒரு 10 நிமிஷம் பேசிட்டு வாங்க. இல்லை ஒரு ஃபோன் பண்ணியாவது பேசுங்க. கொஞ்சம் மனதிற்கு நிம்மதியாக இருக்கும், வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். வாங்க, இன்றைய பஞ்சாங்கம் என்ன சொல்கிறது பார்ப்போம். இரவு 8:34 வரைக்கும் வளர்பிறை துவதியை திதி, அதன் பின்பு வளர்பிறை திருதியை திதி. காலை 7:16 வரைக்கும் அஸ்வினி நட்சத்திரம் இருக்கிறது. அதன் பின்பு பரணி நட்சத்திரம் இருக்கிறது. அஸ்வினிக்கு 22ஆம் நட்சத்திரம் வைநாசிகம் திருவோணம் நட்சத்திரம், பரணிக்கு வைநாசிக நட்சத்திரம் அவிட்டம். பிற்பகல் 12:49 வரைக்கும் விஸ்கம்பம் நாம யோகம் இருக்கிறது. யோகாதிபதி நட்சத்திரம் பூசம், யோகாதிபதி சனி பகவான். அவயோக நட்சத்திரம் திருவோணம், அவயோகி சந்திரன். அதன் பின்பு பிரீத்தி நாமயோகம். ஆயில்யம் நட்சத்திரம் யோகாதிபதி நட்சத்திரம் புதன் யோகாதிபதி. அவிட்ட நட்சத்திரம் அவயோகி நட்சத்திரம் அவயோகி செவ்வாய். இதில் நீங்கள் கவனிச்சிட்டே வருவீங்க. இதில் வந்து இந்த அவயோக நட்சத்திரம் வர்றதும் இந்த வைநாசிக நட்சத்திரம் வர்றதும் ஒரே மாதிரி வந்துட்டு இருக்கு பாருங்கள். இதை வந்து நம்ம கருத்தில் கொள்ள வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. காலை 9:30 வரைக்கும் பாலவ கரணம் ராகு. அதன் பின்பு இரவு 8:34 வரைக்கும் கௌலவ கரணம் சனி பகவான். அதன் பின்பு தைத்துளை கரணம் சுக்கிரன். வாங்க, இன்றைக்கு பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். இரண்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை 50% வெற்றி. நான்காம் ஜாமம் பொன்னான மதிய வேலை சிறப்பாக இருக்கிறது. முக்கியமான வேலை தான் செஞ்சுங்க. அடுத்து வந்து ஒரு சிறப்பான ஒரு நேரமே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு 100% வெற்றி.
10ஆம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் ஏதேனும் செய்ய வேண்டியது இருந்தாலோ அல்லது அதிகாலையில் ஏதேனும் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை இருந்தாலோ இந்த அரசு வேலையிலேயே துவங்கிவிடுங்கள். 9ஆம் ஜாமத்திலேயே துவங்கிவிடுங்கள். 10ஆம் ஜாமத்தில் உங்களுக்கு பறவை சிறப்பாக இல்லை. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம். உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் ஊன் 75% வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் மதிய வேளை மிக சிறப்பாக இருக்கிறது. அதன் பின்பு உங்களுக்கு 3 ஜாமங்கள் அடுத்து சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் பிளான் பண்ணி இந்த ஜாமத்தில் செய்து கொள்ளுங்கள். 100% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம், ஐந்தாம் ஜாமம், ஆறாம் ஜாமம் இந்த 3 நேரமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. மாலை வரைக்கும் உங்களுக்கு வந்து நேரம் மதியத்திலிருந்து இரவு வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் நேரம் சிறப்பாக இல்லை. அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் நடை 50% வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. 10ஆம் ஜாமம் அரசு பிரம்மமுகூர்த்தம் 100% சிறப்பான வெற்றியை கொடுத்துவிடும். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம். உங்களுடைய பட்சி காகம். முதல் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் பிளான் பண்ணிக்கோங்க. ஏன்னா மூன்றாம் ஜாமம் நான்காம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஆறாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் நடை உங்களுடைய பறவை 50% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. 10ஆம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம். உங்களுடைய பட்சி கோழி. காலையில் முதல் ஜாமமே பொன்னான வேலையாக துவங்குகிறது. அடுத்த 2 ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. முதல் ஜாமம் அரசு 100% வெற்றி. இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை 50% வெற்றி. 10ஆம் ஜாமம் துயில். பிரம்ம முகூர்த்தம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. அதனால் அதிகாலை நீங்கள் வாகனத்தை இயக்குவது அந்த மாதிரி முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் தவிர்த்து விடுங்கள். துயில் நேரத்தில் செய்யக்கூடிய காரியம் அவ்வளவாக வெற்றியை கொடுப்பது இல்லை. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. உங்களுடைய பக்ஷி மயில். மயில் படுபக்ஷி. முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். புதிதாக ஏதேனும் துவங்குவதாக இருந்தாலோ அல்லது உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய விஷயமாக இருந்தாலோ படுபட்சி நாட்களில் தவிர்த்து விடுவது மிகவும் நல்லது. பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருந்தது அப்படிங்கிறத பார்த்தோம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabanandhar.
ॐ नमः शिवाय।